ஹாய் ஹலோ காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலில் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் இருபது வரைக்கும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை ஒரு like and share and comment பண்ணிவிட்டு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு பேராதரவு. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்ம பிஜிஎஸ் ஆனந்த் சேனலில் பார்ட் ஒன்லேருந்து பார்ட் இருபது வரைக்கும் போஸ்ட் பண்ணியிருப்போம். அதை தொடர்ந்து ஒரு விசிட் பண்ணி பாருங்கள், சரியா? செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பார்ட் இருபத்தி ஓராவது பார்ட்டுக்குள்ளே நம்ம செல்லலாம். ஸோ எதுக்காக இந்த பார்ட் என்னோடய லைஃப் ஸ்டோரி நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை கடந்து வந்திருப்போங்க. ஸோ அப்படி கடந்து வந்திருக்கிற டைம்லேயும் ஒரு சில வழிகள் கண்டிப்பாக எல்லார் லைஃப்லையும் இருந்திருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் வழிகள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. கண்டிப்பாக ஒரு வழிகள் இருக்கும். ஸோ அதன் மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வழிகள் கண்டிப்பாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நான் கடந்து வந்த பாதைகள், என்னுடைய நிறைய விமர்சனங்கள், நிறைய கேலிகள், கிண்டல்கள், இது எல்லாத்தையும் தாண்டி தான் உனக்கும் திறமை இருக்குது பிஜிஎஸ் ஆனந்த், அந்த மாதிரி எனக்கும் திறமை இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நிரூபிக்கணும்னு சொல்லி தான் நான் விவசாயத்தை ஒரு கொஞ்சமாக நான் சூஸ் பண்ணேன். ஸோ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்ம இதை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சரியா? சரி, இப்போ போகலாம். ஸோ அப்படி இருக்கும்போது மக்களே, இந்த வயசான, அதாவது நான் சொல்லியிருப்பேன், விவசாயம் பண்ணுறாங்க பாருங்களா, நீங்கள் அவங்ககிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அவங்ககிட்ட பேசி பார்த்தா அவங்க ஒவ்வொரு டைமும் அவங்க வழிகளை சொல்லுவாங்க. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, விவசாயத்தை எப் என்னடா இவன் ரொம்ப விவசாயனே சொல்லிகிட்டு இருக்கிறான் அப்படின்னு நினைக்காதீங்க. விவசாயத்திலேயே நிறைய வழிகள் இருக்குது. அது நான் என்னுடைய வாழ்க்கையில் நான் நான்கு வருடம் நான் அது களத்திலேருந்து நான் கண்டுபிடிச்சது என்னதுன்னா, ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் ஒவ்வொரு வழிகள் இருக்குங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நெல் விவசாயம் பண்ணுற பண்ணுறவங்களா இருக்கட்டும், கரும்பு விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், கோதுமை விவசாயம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எது ஒவ்வொரு இது விளைபயிரும் விவசாயம் பண்ணுறவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு வழிகள் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் சா நீங்கள் ரோட்டில் போயிட்டுருக்கிற டைமில் அந்த வயல் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது ரோட்டில் நீங்கள் கார்லேயும் பைக்லையும் போய் காரில் போயிட்டுருக்கும்போது வயலில் வேலை செய்வாங்க தெரியுமா? நீங்கள் அவங்ககிட்ட கா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசி பாருங்கள், அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வயலில் வயல் ஈஸியாக நம்ம நம்ம சாதாரண மணல் மாதிரி இருக்காது. அந்த வயலுக்குள்ளே என்னதுன்னா அந்த நெல் அந்த தண்ணிலாம் இருந்து தண்ணியோடு தான் அந்த நெல் மணிகள் இருக்கும். அதாவது தண்ணியோடு தான் இருக்கும். அப்போ அந்த தண்ணியில் நின்று அவங்க இது பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அது எவ்வளோ பெரிய வலிகள் இருக்கும். நம்ம ஈஸியாக நம்ம நெல் அப்படின்னு நினச்சிட்றோம். ஆனால் அவங்க படுற கஷ்டத்தை நீங்கள் சாலை ஓரத்தில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ சாதாரண மணலில் நின்னா நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தண்ணியோடு இருக்கிற அந்த அந்த அது அது என்னென்னா கரிசல், அது ஒவ்வொரு மணலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் நெல்லுக்கு கீழே இருக்கிறது ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்கும். ஆனால் அந்த தண்ணிக்குள்ளே நின்று அவங்க ஒவ்வொரு டைமும் அவங்க வேலை செய்கிறதா இருக்கட்டும், ஏதாவது இருந்தாலும் அவங்க ஒரு வழிகள் இருக்க தானே செய்கிறவங்க. நீங்களே சொல்லுங்களேன், இப்போ நம்ம ஒரு டைம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம தண்ணியிலேருந்து எப்படி இருக்கும்? ஆனால் அவங்க அதிலே காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நிற்கிறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு எவ்வளோ வலிகள் இருக்கும். ஸோ இதெல்லாமே நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா கேட்டேன். ஏன்னா என்னால் முடிஞ்சது கேட்க தான் முடியும். ஏன்னா நான் நெல் நெல்மணியில் விவசாயம் பண்ணலை. அப்படி இருக்கும்போது நான் அவங்க அவங்க படுற கஷ்டத்தை நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு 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 விவசாயி சொன்னாங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயா நான் என்ன செய்கிறேன்னா, காலையில் இந்த இடத்துக்கு நான் வருவேன் ஐயா. ஆனால் வரும்போது எனக்கு நான் சைக்கிளில் தான் வருவேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பைக்கில் எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் நான் சைக்கிளை வந்து அந்த நெல்மணிகள், அதாவது நெல் அந்த நெல்லுக்கு தண்ணி பாய்க்கும்போது சில டைமில் என்ன செய்வாங்க அப்படின்னா மழை வந்துடும். அந்த கதிர்கள் எல்லாமே அந்த நெல் நெற்கதிர்கள் எல்லாமே வர்ற டைமில் பார்த்து மழை வந்துட்டு அப்படின்னா அந்த அந்த மழை வரும்போது அவங்க என்ன நினைப்பாங்க தெரியுமா? நெல்மணிகள்லாம் விளைஞ்சிருக்கு, அதை அறுவடை பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை அறுவடை பண்ண முடியாமல் அந்த மழை இதை இது பண்ணிடும் ஐயா. ஆனால் ஆடி மாதம் அந்த வாழை மரத்தை நாங்கள் இது வைப்போம். ஆனால் அதுக்குள்ள காற்று அடித்து அந்த வாழை மரம்லாம் இது பண்ணிடும் ஐயா. விவசாயிகள் அப்போ நான் கேட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, ஏன்னா உங்களுக்கு இதிலெல்லாம் லாபம் கிடைக்குமா அப்படி சொல்லும்போது, லாபம்லாம் கிடைக்காது ஐயா, ஆனால் மன நிம்மதி கிடைக்கும் ஐயா அப்படி சொன்னாங்க. ஏன்னா நான் அந்த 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 ஒரு ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, மன நிம்மதி. காலையில் குடும்பத்தில் ஏதாவது சண்டை போட்டுட்டு வந்தாலும் அந்த விவசாயம் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அப்போ நான் நினச்சேன்னா, என்ன மன நிம்மதி தாத்தா, அதாவது என்ன மன நிம்மதி அப்படின்னு அவங்ககிட்ட நான் கே அந்த விவசாயிகிட்ட நான் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நான் அந்த நெல்மணிகளோடு அந்த கோதுமைகளோடு மக்காசோளத்தோடு நான் இருக்கும்போது அது ஒவ்வொரு டைமும் எனக்கு அது நானும் மாறி மாறி பேசணும். அந்த வயசான தாத்தா, அதாவது அந்த ஒரு விவசாயி சொல்கிறாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, ஏன்னா இயற்கையோடு நம்ம பேசிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக அது அது நமக்கு ரிப்ளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அனுபவத்தில் சொல்கிறாங்க. இன்றைக்கும் அவங்க மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி, ஒவ்வொரு ஆபத்தும் அவங்கள நோக்கி வந்தாலும் அவங்க அதில் மன தைரியத்தோட வருஷம் வருஷம் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு வருஷம் வாழை மரம் ரெண்டாயிரம் வாழை மரம் அப்படியே விழுந்துட்டு காற்றுல அப்படின்னு சொல்லும்போது, இதுக்கு நீங்கள் லாபம் இதுக்கு என்ன பண்ணீங்க கேட்கும்போது, நான் தனியாக இருந்து அழுதேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் கேட்கும்போது என்னடா இப்படிலாம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி தான் எனக்கு சிந்தனை வந்துச்சு. ஏன்னா நம்ம ஈஸியாக சாலை ஓரத்தில் நம்ம டெய்லியும் போயிட்டுருப்போம், டெய்லியும் வந்து நம்ம ஒரு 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 வண்டியில் போவோம் வருவோம். ஆனால் நான் ஒரே ஒரு டைம் நினச்சேன், சரி அவங்க ப அவங்க அவங்க எப்படி பண்ணுறாங்க, அப்படி அவங்க விவசாயம் எப்படி பண்ணுறாங்க, நம்மளும் அதை கொஞ்சம் விசு நம்மளும் கொஞ்சம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி நான் இப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது தான் சொல்கிறாங்க, அவங்க வலிகளை சொல்கிறாங்க. அவங்க சிலவங்க சந்தோஷமாக சொல்லுவாங்க, நல்லா இருக்குது, ஜாலியாக இருக்குது, நான் விவசாயம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம யங்ஸ்டர் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் விவசாயம் பண்ணுறவங்க வயசானவங்ககிட்ட போய் நம்ம கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? வலிகள் ஐயா வலிகள், இயற்கையே எங்களை என்னென்னாலும் பண்ணுது ஐயா, அதெல்லாம் தாங்கி தான் என் மனசார நான் தாங்கி தான் மனதளவில் மனசு மனதளவில் நான் தாங்கி தான் அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ணுறேன். ஆனால் அது எனக்கு ஒரு நாள் பலன் கொடுக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் நான் விவசாயம் பண்ணுறேன்யா. இந்த வருஷம் எனக்கு போனாலும் நான் அதிலேருந்து நம்ம ஐயோ நான் விவசாயம் பண்ண மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன், அடுத்த வருஷம் நான் விவசாயம் பண்ணுவேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்த மக்களே. அவங்களுடைய வலிகளை அவங்க சொல்லிவிட்டு, ஆனால் நான் விவசாயத்தை விட மாட்டேன் ஐயா, எனக்கு அதுதான் தான் அதுதான் என் தொழில், என் பிள்ளைகளெல்லாம் நான் இது பண்ணி தான் ஐயா படிக்க வச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றைக்கி தான் நான் ஒரு விஷயத்தை நான் யோசித்தேன், நம்ம வாழ்க்கையில் நம்ம ப ஒவ்வொருத்தர் லைஃபுக்கு படிப்பிற்கு பின்னாடியும் நம்ம கிராமத்தில் நிறைய பேர் கிராமத்துலேருந்து படிச்சிருப்பீங்க. நீங்கள் கிராமத்தில் ஒவ்வொருத்தரும் நிறைய முக்கால்வாசி பேர், அதாவது எல்லாருமே விவசாயம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் விவசாயம் பண்ணி அவங்கள படிக்க வச்சுருக்காங்க தெரியுமா? அவங்கெல்லாம் ஒரு வாட்டி நீங்கள் சிந்தனை பண்ணி பாருங்களேன், நம்ம அம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க, நம்ம தாத்தா அவங்க நம்ம அப்பா அம்மா அப்பாவை எவ்வளோ தூரத்துக்கு வளர்த்துருப்பாங்க, இன்றைக்கி அவங்க நம்ம அம்மா அப்பா நம்மளை எப்படி வளர்க்குறாங்க, அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க படுற கஷ்டத்தை நம்மளை ஒரு நாள் கேட்கணும். நம்ம அம்மா, நான் திருப்பி சொல்கிறேங்க, நம்ம அம்மா கிட்ட நம்ம அம்மா படுற கஷ்டத்தை ஒரு நாள் நீங்கள் கேட்டு பாருங்களேன். ஏம்மா நீங்கள் எப்படிம்மா என்னை படிக்க வச்சிங்க, எப்படிம்மா நான் இவ்வளோ தூரத்துக்கு நான் படிக்க வச்சதுக்கு எப்படிம்மா நீங்கள் காரணம் அப்படின்னு ஒரு டைம் நீங்கள் கேட்டு பாருங்கள். அவங்க சொல்லுவாங்க. அவங்க வலிகளை சொன்ன அடுத்த நிமிஷம் நீங்கள் என்ன செய்வீங்க தெரியுமா? நீங்களே ஐயோ இவ்வளோ அம்மா கஷ்டப்பட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இன்றைக்கி யாருமே கேட்க மாட்டேங்கிறோம். ஈஸியாக அவங்ககிட்ட காசு கேட்குறோம், கொடுக்குறாங்க, செலவழிக்கிறோம், போயிடுறோம். ஆனால் அந்த வலி, அது அவங்க காசுக்கு பின்னாடி எவ்வளோ வலிகள் இருக்குது, அதை நீங்கள் என்றைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கண்டிப்பாக நீங்கள் கேட்டு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் கண்டிப்பாக நம்ம அம்மா அல்லது அப்பா படுற கஷ்டத்தை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ஒரு நாளாவது கண்டிப்பாக படணும். ஏன்னா இதுதாங்க ரியாலிட்டி. நம்ம அம்மா படுற கஷ்டத்தை என்றைக்கு ஒரு பையன் படுறானோ அன்னைக்கு அவன் கண்டிப்பாக நம்ம அம்மா அவன் ஒரு ஒரு விஷயத்தை அவன் உணர்வான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஈஸியாக எல்லாருமே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறோம். நம்ம நல்லா படிக்கிறோம், நல்லா சேலரி வாங்குகிறோம், போயிடுறோம். அவங்க அம்மா அம்மா அப்பாவை ஈஸியாக நம்ம பெருசாகவே எடுத்துக்கிட மாட்டோம், வயசாகிட்டு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நம்ம நமக்கு இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லா இருக்கிறதுக்கு காரணமே யார்? நீங்களே சொல்லுங்கள். சொந்தக்காரங்களா? யாருமே இல்லைங்க. அம்மா அப்பா, அதுதாங்க உண்மையான ஒரு இது. ஃபஸ்ட்டு பொக்கிஷமே அவங்க தான். அதனால் என் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்ன நினச்சேன்னா, நான் என்னுடைய அம்மா படுற கஷ்டத்தை நான் க கண்டிப்பாக பட்டேன், இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த வலிகள் என்னுடைய இதற்கும் நம்ம இவ்வளோ வலிகள் கஷ்டப்பட்டாங்களா சொல்லி தான் நான் இன்றைக்கி என்ன செஞ்சேன்னா, அந்த விவசாயம் பண்ணுறவங்ககிட்ட நான் கேட்கும்போது அவங்க ஆயிரம் வலிகள் சொல்கிறாங்க. இதாங்க நம்ம வாழ்க்கையில் எதாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இதை நீங்கள் மறக்கக்கூடாது. விவசாயத்தை நீங்கள் கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் கேட்கலாம், என்னடா இவன் விவசாயம் பண்ண தெரியுமா, இவன் என்னடா இவன் இப்படி பேசிகிட்டு இருக்கான்னு நீங்கள் நினைக்காதீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நூறு சதவீதத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் நான் கற்றுக்கிட்டேன். எனக்கு அது பெரிய சந்தோஷமாக இருக்குது. நானும் விவசாயம் பண்ணேன், என்னுடைய வாழ்க்கையில் நானும் விவசாயம் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே சின்ன சின்ன வீட்லையா இருந்தாலும் சரி, எதுலையா இருந்தாலும் சரி, குட்டியாக ஏதாவது ஒரு விவசாயம் பண்ணுங்க. அப்போ தான் அந்த பொருள் உற்பத்தி ஆகும்போது இவ்வளோ வலிகள் இருக்கான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா தெரியாதுங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், விவசாயத்தை காப்போம். இதுதான் என்னுடைய இது. ஏன்னா நான் அவங்க ஒரு வயசானவங்ககிட்ட போயெல்லாம் அவங்க கேட்கும்போது தான் அவங்க வலிகள் சொல்கிறாங்க. இல்லைன்னா எனக்கு தெரியாதுங்க, இதெல்லாம் தெரியாது. ஆனால் அவங்க படுற கஷ்டம் ஒவ்வொரு நிமிஷமும் என் கண்களுக்கு முன்னாடி தான் இருக்குது. இதாங்க ரியாலிட்டி. அதனால் யாராக இருந்தாலும் கொஞ்சமாவது நீங்கள் மரியாதை கொடுக்கணும். ரெண்டாவது விவசாயத்தை பாதுகாக்கணும். சரியா மக்களே? மக்களே, என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னுடைய லைஃப்பில் ஒவ்வொரு டைமும் நான் விவசாயத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க படுற கஷ்டத்தை நான் அனாலிசிஸ் பண்ணுற பண்ணேன். அவங்க படுற கஷ்டத்தை நான் கேட்டேன். அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கஷ்டம் சொன்னாங்க. ஸோ இனி அடுத்தது என்ன கஷ்டம், இனி ஒரு ஒரு ஒவ்வொரு விவசாயிகள் மனசில் என்னெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் நம்பர், அதாவது பார்ட்டு உங்களுக்கு இன்றைக்கி இரு இருபத்தி ஓராவது பார்ட் இருபத்தி ஓராவது பார்ட் வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இருபத்தி ரெண்டாவது பார்ட்டில் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருபத்தி ரெண்டாவது பார்ட் நான் சொல்கிறேன் மக்களே. எப்பொழுதும் நான் உங்கள் பிஜிஎஸ் ஆனந்த். நம்ம சேனலில் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபரும் பண்ணிடுங்க. பிஜிஎஸ் ஆனந்த் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா மக்களே? சரி மக்களே, டடா பாய்.